Hi friends, welcome to our channel Raj and Ram. இன்றைக்கி நம்ம African லவ் பேர்ட்ஸுக்கு பா breeding box மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோடைய அப்டேட் தான் இது. ஸோ எப்படி breeding பாக்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, nesting மெட்டீரியல் என்ன கொடுக்குறோம், இந்த அப்டேட்லாம் பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போன வீடியோவில் நம்ம பதினோரு பேர் காட்டியிருக்கேன் நான். ஸோ அந்த பதினோரு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டு வந்துட்டு காலில் அடிபட்டுருச்சு பேரிங் பண்ணும்போது. ஸோ அதனால் அந்த பேர்ட் breeding போடல, அந்த பேர் மட்டும். ஸோ பத்து பேர் இப்போ breeding போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை பத்து பாக்ஸ் இன்றைக்கி போட்டுடுறோம். ஸோ அந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு nesting மெட்டீரியலுக்கு தென்னை மட்டை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பெஸ்ட்டு. ஸோ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம தேவைக்கு வந்துட்டு ஒரு நாலு தென்னை மட்டை தேவைப்படுது. ஸோ அதனால் அந்த நாலு வட்டிக்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். முதல்ல தென்னை மட்டையை வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பீஸாக ஒரு ஆறு இன்ச்சு சைஸில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறு இன்ச்சு சைஸில் இருக்கும்போது அது உரிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்தோன்னா இப்போ காட்டுறோம் பாருங்கள். ஸோ இந்த சைஸில் வெட்டிக்கலாம். இந்த சைஸ் வெட்டினோன்னா அதுக்கு உரிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆறு இன்ச்சு சைஸ் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் கனமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அது உரிக்கிறதுக்கும் கஷ்டப்படும். ஸோ ரெண்டாக பொழந்துட்டோம்னா அந்த கார்னர்லலாம் உரிக்கிறதுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக பொழந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். நம்ம இந்த சைஸு கட் பண்ணிட்டோம்னா அது உரித்து nesting பண்ணுறதுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நம்ம வந்துட்டு நெஸ்டிங்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது கட் பண்ணாத இடத்துல அதை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம ரெண்டாக பொழந்துருக்குறோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும் உரிக்கிறதுக்கு, அது கடிச்சு இழுக்கும்போது ஈஸியாக வரும். ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா மட்டையுமே நம்ம வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா இது வந்துட்டு ஒரு வாரம் நாலு நாள் ஆயிருக்கும் வெட்டி. ஸோ நான் எடுத்துகிட்டு வந்து ஸோ அது ரொம்ப கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு அதில் அழுக்கு நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெட்டும் போதெல்லாம் பட்டிருக்கோம். ஸோ அதனால் பேர்ட்ஸு கொஞ்சம் க்ளீனாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் காய போடுற மாதிரி இருந்தால் ஒரு நாள் காய போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மழை காலமாக இருக்குது. ஸோ அதனால் நிழலில் தான் காய போட போகிறேன். ஸோ நிழலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் நிழலில் போட்டு வச்சுருவேன். ஸோ வெயிலில் போட போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அப்படியே வச்சிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து நம்ம வந்துட்டு நிழல்லே போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், மழைனால. அடுத்தது பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுடர் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டிக்ஸ் பவுடர். என்னென்னா இது வந்துட்டு இந்த டாக்ஸ் வச்சுருக்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்க. டாக்ஸுக்கு இந்த பேன் இருக்கு இல்லையா, டிக்ஸுன்னு சொல்லுவோம். ஸோ அது அதிகமாக இருந்துச்சுன்னா இதை போட்டு கிளியர் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்ம எறும்புக்கும் இதை யூஸ் பண்ணலாம். பேர்ட்ஸுக்கு ரொம்ப சேஃப்டி ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இதை உள்ள ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு நார்மலாக நம்ம பவுடர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. ஸோ எறும்பு எறும்பும் வராது, எந்த பூச்சி இன்செக்ட்ஸ் எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டேன் நான் பாக்ஸை. அதே மாதிரி கொஞ்சம் ஃபயர் பண்ணிக்கோங்க.
ஃபயர்னால் எப்படின்னா ஒரு சின்ன பேப்பர் எடுத்து உள்ளே போட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் நெருப்பு வச்சு விட்டிங்கன்னா அது க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே உள்ளே ஏதாச்சும் பூச்சி எறும்பு ஏதாச்சும் இருந்தாலும் செத்துரும் ஹீட்டில். கொஞ்சமாக வைங்க, ரொம்ப நெருப்பு வச்சா நெருப்பு பிடிச்சிரும் பாக்ஸு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி நான் நெருப்பு வச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபயர் பண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம பாக்ஸ் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன், இந்த என்ன மாதிரி டைப் அப்படின்ட்டு. ஸோ அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க, லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பாக்ஸோட டீட்டெயில்ஸ் அதில் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாக்ஸை மாட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேர்ட்ஸ் கேஜில் வந்து சைடில் ஒரு டோர் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு கழட்டிடலாம். கழட்டிட்டு அந்த சைடு தான் மாட்ட போகிறேன். இப்போது ச ஒரு சைடில் மட்டும் அதை மாட்ட போகிறேன், ஒரு சைடு கேஜஸ் மட்டும். மீதி கேஜஸ் ரெண்டு ரோ இருக்குது இல்லையா, அந்த ரோக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன் நான். கேஜியே ஓட்டை போட்டுட்டேன். ஸோ அந்த இடத்துல தான் மாட்ட போகிறோம். இப்போ இந்த வந்து இந்த டோரை கழட்டியாச்சு. நம்ம டோரை கழட்டிட்டு பாக்ஸ் எடுத்து அதில் ஆணி அடித்து அந்த ஹூக் ஒன்று போட்டு வச்சுருக்கோம், அந்த ஹூக்கில் தொங்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் உள்ளே எப்படி மாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாட்டியாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஒரு பாக்ஸ் மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த பாக்ஸ் மாட்டலாம். ஸோ அடுத்த பாக்ஸும் வந்துட்டு அதே மாதிரி சைட் டோரில் தான் மாட்ட போகிறோம். நம்ம ரூம் வந்துட்டு க்ளோஸ் ரூம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பேர்ட்ஸ் பறந்துரும்ன்ற பயம் கிடையாது. அதே நேரத்தில் நம்ம இந்த சைடு நின்று வேலை செய்கிறதுனால அதுங்க வந்து ஆப்போசிட் சைடில் போய் நின்றுடுது. ஸோ அதனால தான் நான் தைரியமாக வந்துட்டு கழட்டி விட்டுட்டு வேலை செய்கிறேன். நீங்கள் ஓப்பனில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தைரியமாலாம் பண்ண முடியாது, வெளியில் பறந்துடும். African ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பறந்துடக்கூடாது, வெளியில் பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு ரூம் உள்ள டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். ஜன்னலெல்லாம் விண்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வலை அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் சேஃப்டி தான் நமக்கு. ஸோ இதுவும் மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி மாட்டியிருக்கோம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த breeding பாக்ஸ் வந்துட்டு நம்ம ஆணியில் தான் மாட்டி வச்சுருக்கேன். ஆணியை வந்துட்டு கொக்கி மாதிரி பெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பெண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு தொங்க விட்டுட்டேன், ஹேங் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம எஸ் ஹூக் வந்துட்டு கடையில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஹார்ட்வேர் ஷாப்பில். ஸோ அது வாங்கி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால இதுவே யூஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்துலேயுமே இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ பேர்ட்ஸுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் எஸ்கேப் ஆகிற மாதிரிலாம் இருக்காது, க்ளீனாக இருக்கும். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறது இந்த சைடில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மேலே இருக்கிற டோர் வந்து நம்ம திறக்க போகிறதே கிடையாது. இது வந்து ஜஸ்ட்டு க்ளீனிங் பர்பஸ் மட்டும்தான். ஸோ இதை அப்படியே விட்டுறலாம். ஸோ கீழே இருக்கிறது வந்துட்டு நம்ம சிக்ஸு எக்ஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்காக திறக்கிறதுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பாக்ஸில் கொஞ்சம் டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பரவாயில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுடர்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் தெரியுது. உள்ள ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, அது ஏறி வர்ற மாதிரி. ஸோ கம்ஃபர்டபுளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் அதுக்கு.
அடுத்து எல்லாத்தையும் மாட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்துட்டு நிழலில் காய வச்சுருக்கோம். ஸோ அதனால் அது கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்டேஜில் வந்துருச்சு. ஸோ வெயிலில் காய வச்சா ஒரு நாள் காய வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்துட்டு நம்ம breeding பாக்ஸ் கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கிறாங்க, பயப்படல. ஸோ நிறைய பேர்ட்ஸ் வந்துட்டு பயப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வாரம் என்னென்னா நான் கேஜை வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா அழுக்காகவே இருக்கும். ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் க்ளீன் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். ஸோ வாரம் வாரம் சண்டேஸ் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த வாரம் க்ளீன் பண்ணல, அப்புறம் தான் பண்ண போகிறேன், அடுத்த வாரம் தான். ஸோ இதுக்கு வந்து nesting மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் மர சீவலும் கொஞ்சம் உள்ளே போடணும். மரத்தூள்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த மரம் இழைக்கிறாங்கல்ல, அதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வரும். ஸோ அது கிடைக்கல இன்றைக்கி அவசரத்துக்கு. ஒரு சில இடத்துல இருக்குது, ஈரமாகவே இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு நாள் கழித்து வெயில் அடிக்கிறப்ப தான் எடுத்து போட போகிறேன். ஸோ nonring வந்துட்டு பொதுவாக கூடு கட்டாது ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் இந்த மாதிரி தென்னை மட்டை போடும்போது கம்பல்சரி கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கட்டும், பெருசாக கட்டாது. ring வெரைட்டி வந்துட்டு ஃபுல்லாக நெஸ்ட் பண்ணுவாங்க. nonring வந்து கொஞ்சமாக போட்டோம் nesting கட்டுவாங்க. ஸோ மரசீவல் தான் யூஸ் பண்ணணும் nonring மோஸ்ட்லி. அதை போட்டாலே போதும் அதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால கம்ஃபர்டபுளாக வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ சிக்ஸு எக்கெல்லாம் செக் பண்ணுறதுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி டோரில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்பேன், காத்தோட்டமாக இருக்கணுன்றதுக்காக. ரொம்பவும் ஹோல்ஸ் இருக்காது, சின்னதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேஜோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றரைக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒன்றரைக்கு ரெண்டில் நம்ம வந்து பாக்ஸ் உள்ளே வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு அடி கேஜ்னா கூட பரவாயில்ல, உள்ளே வைக்கலாம். ரெண்டு அடி கேஜில் வந்துட்டு வெளியில் வைக்கிறது பேர்ட்ஸுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். எக் பைண்டிங் வராது, கொழுப்பு கட்டி வராது, கொஞ்சம் பறக்கிறதுக்கு ஸ்பேஸ் கிடைக்கிறதுனால ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பேர்ட்ஸ்லாம். ஸோ நான் முதல்ல உள்ளே தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ப்ராப்ளம்லாம் வந்ததுனால வெளியில் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த எக் பைண்டிங்லாம் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கேஜே சின்னது, அது உள்ளே நம்ம பாக்ஸையும் வச்சோன்னா அவங்களுக்கு பறக்கிறதுக்குலாம் இடம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த அப்டேட் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்படியும் எல்லாருமே வந்துட்டு nesting ஒரு அஞ்சு நாள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எக் வைக்கிறதுக்கு ஒரு பத்து பதினோரு நாள் ஆகும். ஸோ எல்லாமே நமக்கு சேர்த்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நான் அடுத்த அப்டேட் போடுறேன். பேர்ட்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க, பார்க்கும்போதே தெரியுது. பயம் யாருக்குமே இல்லை. கொஞ்சம் பயப்படுறாங்க, பட் இருந்தாலுமே நல்லா இருக்காங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த அப்டேட் நல்ல அப்டேட்டாகவே போடுறேன், எக்ஸோடையே போடுறேன். Thank you friends.